Friends, welcome to Aaliya Sha. இன்னைக்கு உங்க வீட்டு குட்டீஸ எழுதின ஸ்டோரி தான் இது. இது உங்க வீட்டு குட்டீஸ்க்கும் யூஸ் ஆகுங்கிறதுனால நாங்க யூடியூப்ல சென்ட் பண்றோம். இந்த கதையோட பேரு புன்னகைக்கும் பேய்க்குட்டி. நம்ம ஸ்டோரிக்குள்ள போலாம். அலங்கிற ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமம் பாத்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குமா. கிராமத்து பக்கத்துல ஒரு காடு இருந்துச்சாம். காட்டோட மத்தியில ஒரு பழைய பாலடைஞ்ச மாளிகை இருந்துச்சாம். மாளிகையில இருந்து எப்போதும் வினோதமான ஒரு சவுண்ட் வருமா. அதனால இரவு ஆயிட்டாலே அந்த சைடு மக்கள் போறதுக்கு ரொம்பவே பயப்படுவாங்களாம். 6 மணிக்கு மேல கிராம மக்கள் யாருமே வெளியில போகவே மாட்டாங்களாம். கிராமத்துல ஆதிங்கிற ஒரு சிறுவன் தாய் தந்தையரோட வாழ்ந்து வந்தானா. தினமும் அந்த காட்டு பகுதியின் வழியாக தனது தந்தைக்கு உணவு கொண்டு செல்வான். அவன் வழக்கமாக கொண்டிருந்தான். ஆனால் அவன் தந்தைக்கு உணவு கொடுத்துவிட்டு வரும் வழியில் அந்த மாளிகையை கண்டான். அந்த மாளிகையை பார்த்ததும் அவனுக்கு பயமாக இருந்தது. பயமாக இருந்தாலும் அவன் எப்படியாவது இந்த மாளிகையை சுற்றி பார்த்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளே நுழைந்தான். மாளிகைக்குள் நுழையும் போதே ஜன்னல்கள் அனைத்தும் படபடவென அடித்துக் கொண்டது. பயங்கரமாக பாழடைந்த நிலையில் அந்த மாளிகையானது இருந்தது. பார்த்ததும் அவனுக்குள் ஒரு பயம் தொற்றிக் கொண்டது. உள்ளே நுழைந்து ஹாலுக்கு சென்றவுடன் அந்த இடத்தில் மிக பயங்கரமான அழுகுரல் ஒன்று கேட்டது. குரல் கேட்டவுடனே இந்த சிறுவன் சுற்றி முற்றி பார்த்தான். ஆனால் அங்கு எதுவுமே தென்படவில்லை. அப்பொழுது அந்த மாளிகையின் ஒரு பகுதியில் மின்னல் வெட்டத் தொடங்கியது. அந்த இடத்தில் ஒரு சிறிய வெள்ளையான உருவம் ஒன்று தோன்றியது. அதன் பின்னரே அது ஒரு சிறு பேய் குட்டியாக உருவெடுத்தது. சிறுவன் அந்த பேயின் உருவத்தை கண்டு சற்றே பயந்து போனான். ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய்? உனக்கு என்ன வேண்டும்? என்னவாயிற்று என்று ஆதி அந்த பேயை பார்த்து கேட்டான். எனது பெயர் பூபு. நான் இந்த மாளிகையில் பல வருடங்களாக வசித்து வருகிறேன். என்னுடன் விளையாடுவதற்கு ஒருவரும் இங்கு வருவதில்லை. அதனால் தான் நான் அழுது கொண்டு இருக்கிறேன் என்று கூறியதாம் அந்த குட்டி பேய். கேட்ட ஆதி சிரித்து கொண்டே, உனது பெயர்தான் பூபுவா? உன்னை பார்த்துதான் கிராம மக்கள் அனைவரும் பயந்து வருகிறார்களா என்று கேட்டு சிரித்தானாம். நாம் இருவரும் விளையாடலாமா? நீ என்னுடன் விளையாட விரும்புகிறாயா என்று கேட்டானாம். அதற்கு குட்டி பேய், ஆம், எனக்கு நன்றாக விளையாட தெரியும். எனக்கு மறைந்து விளையாடும் விளையாட்டு மிகவும் பிடிக்கும். நாம் இருவரும் விளையாடலாமா என்று கூறி ஆதியுடன் அந்த குட்டி பேய் விளையாட ஆரம்பித்ததாம். அன்றிலிருந்து அந்த மாளிகையே ஜொலித்ததாம். அந்த கிராம மக்கள் அனைவரும் பயம் நீங்கி சந்தோஷமாக வாழ்ந்தார்களாம். கதையிலிருந்து நம்ம குட்டீஸ் என்ன கத்துக்கிறாங்க அப்படின்னா, சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நாம தைரியமா எதையும் எதிர்கொள்ளணும். Thank you friends. Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.